வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குன்றக்குடி குமரனுக்கு அரோகரா. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல். தவள மதிய மெறிக்கும் தணலாலே சரச மதனன் விடுக்கும் கணையாலே கவன மிகவும் முரைக்கும் குயிலாலே கவனம் மிகவும் முரைக்கும் குயிலாலே கருதி மிகவும் மயக்கம் படவோநான் பவள நிகரும் இதழ் பைங்குறமானின் பரிய வரையை நிகர்க்கும் தனமேவும் திவழு மணிகள் கிடக்கும் திருமார்பா திவழு மணிகள் கிடக்கும் திருமார்பா திகழும் மயிலின் மலைக்கண் பெருமாளே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல். தவள மதிய மெறிக்கும் தணலாலே சரச மதனன் விடுக்கும் கணையாலே கவனம் மிகவும் முரைக்கும் குயிலாலே கவனம் மிகவும் முரைக்கும் குயிலாலே கருதி மிகவும் மயக்கம் படவோநான். வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.